இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல காரசாரமான காடை மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்கிற 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்து நல்லா கிளறிக்கும். நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கிற காடையை இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விடணும். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கிளறினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் சேர்க்குறது எனக்கு பிடிக்கும். நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களும் போட்டு பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். அரை டம்ளர் தண்ணி விட்டு 10 நிமிஷம் கொதிக்க வச்சா சுவையான காடை மிளகு வறுவல் ரெடி. கொத்தமல்லி தூவி இறக்கணும். இதை ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தது எப்படி வந்ததுன்னு லைக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.